பழனியில் எய்ட்ஸ் மற்றும் பால்வினை நோய் தொற்று பற்றிய விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் எய்ட்ஸ் மற்றும் பால்வினை நோய் தொற்று குறித்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. முன்னதாக பழனி அரசு மருத்துவமனையிலிருந்து தொடங்கிய இந்த பேரணியை இணை இயக்குநர் உதயகுமார் கொடியசைத்து துவக்கி வைத்தார். மேலும் துணை இயக்குநர் சந்திரபிரியா, மாவட்ட மேற்பார்வையாளர் ஜெசிந்தா ஆகியோர் பேரணியில் பங்கேற்றனர். மேலும் இந்த பேரணியில் எய்ட்ஸ் நோய் குறித்த விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியபடி ஏராளமான செவிலியர் மாணவிகள், மருத்துவமனை ஊழியர்கள் மற்றும் மருத்துவர்கள், லயன்ஸ் பொறுப்பாளர்கள் ஊர்வலமாக சென்றனர். அரசு மருத்துவமனையிலிருந்து தொடங்கிய இந்த பேரணியானது பல்வேறு முக்கிய வீதிகள் வழியாக சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.